சார், திமுக சார்பு வெங்காய சார்புன்னு அதுக்குள்ளே வரல. நீ என்ன வேணாலும் பேசு, நாங்கள் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிற்கிறோம். பாதிக்கப்பட்ட நான் நடுநிலைன்னா சொல்ல மாட்டேன் சார். நடுநிலைங்கிறது ஒரு சனியனே கிடையாது. நடுநிலை நாலு நடுநிலைன்னு சொன்னவன் பூராமே ஏய்க்கிறான்னு அர்த்தம். பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்கிறது தான் சார் இதா. இப்போ Vijay 41 கொலை பண்ணிட்டான், ரைட்டா? அதை செந்தில் பாலாஜி வந்ததுனால 41ஓட நிறுத்தப்பட்டுச்சு. மாசுபுரம் போனதுனால 41ஓட நிறுத்தப்பட்டுச்சு. ஏவாவேலு போனதுனால 41ஓட நிறுத்தப்பட்டுச்சு. விஜயபாஸ்கர் அந்த லோக்கலில் ஏடிஎம்கே கார் போனதுனால நிறுத்தப்பட்டுச்சு. சீமான் போனதுனால நின்றுச்சு. ரைட்டா? ரைட்டா? இப்போ யார் பக்கம் நாங்கள் நிற்கிறது? விஜய் பக்கமாக நிற்போம்? இவங்க பக்கம் தான் நிற்போம். அப்போ செந்தில் பாலாஜி பக்கம் நிற்போம். செந்தில் பாலாஜி எனக்கும் ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் ஓடியாந்தானே சார், தூங்காம துறானே அவர் வந்து என்ன, நீங்கள் ஒரு சிஎம் 1 மணிக்கு அங்கே நிற்கிறாரே.